பூம்புகார் நகரத்து புகழும் பெருமையும் யாராலும் மூழ்கடிக்கப்பட முடியாதவை.
அவர்கள்.
அண்ணன் செங்குட்டுவன் இருக்க தம்பிக்குதான் பட்டம் என்று நிமித்திகன் கூறிய ஆருடத்தை பொய்யாக்குவதற்காக துறவரம் பூண்ட சேர இளவன் செந்தமிழ் வித்தகர் இளங்கோவடிகள் இயற்றிய சிலப்பதிகாரம் இருக்கும் வரையில் பூம்புகாரின் புகழும் மதுரையின் மாண்பும் வஞ்சியின் வீரமும் பொதுவாக தமிழகத்தின் செழிப்பும் சிறப்பும் தாழாது தாழாது தாழாது. தமிழ் துறவி இளங்கோவடிகள் சித்தரித்த கண்ணகியும் கோவலனும் கனிமொழியாள் மாதவியும் இதோ நம் எதிரே நின்று எமை மீண்டும் தமிழகத்தின் எழில் உருவாய் உலவ விடுக என கட்டளையிடுகிறார். நீதிக்கு உயிர் தந்த நெடுஞ்செழிய பாண்டியனும் இமயம் சென்று கண்ணகிக்கு சிலை வடிக்க கல் கொணர்ந்த வீர செங்குட்டுவனும் என தமிழரின் புகழை எத்தனை முறை பாடினாலும் தெவிட்டாது தெவிட்டாது என உரைக்கின்ற தமிழ் மீது உள்ள அன்பால், பற்றால், பாசத்தால் தமிழ் காத்து தமிழரின் நலன் காக்கும் தொண்டனுக்கு தொண்டனாகிய நான் மனம் கமழும் தமிழே, மனம் கவரும் தாயே, இன்ப மொழியே, அன்பு விழியே, உயிரான தமிழே, உலகின் உயர்வான மொழியே, உன்னை போற்றி புகழ்வதின்றி வேறு பணி எமக்கில்லை. என் உற்சாக மிகுதியால் தித்திக்கும் தீந்தமிழ் சாறெடுத்து கற்பனை தேன் கலந்து கன்னித்தமிழ் காவியமாய் நீதியை நிலை நாட்டிய சிலம்பு என்னும் ஓவியத்தை உங்கள் முன் படைக்கிறேன். காட்சி ஒன்று. கதை மாந்தர்கள் அரசர் சேரன் செங்குட்டுவன், அரசி வேண்மாள், மலைவாழ் மக்கள், இளங்கோவடிகள், சாத்தனார் கலந்துரையாடுதல். பொருணை நதியும் எழில்மிகு வஞ்சியை தலைநகராக கொண்ட மாவீரன் சேரன் செங்குட்டுவன் மனைவி வேண்மாளுடன் மலைவளம் காண விரும்பி பேராற்றங்கரையில் உள்ள மணல் குன்றிற்கு வருகிறார். அங்கு அவன் தம்பி இளங்கோவடிகளை கண்டு பூரிப்படைகிறார். மன்னரை காண வந்த மதுரை புலவர் சாத்தனாரும் மலைவாழ் மக்களும் மகிழ்ச்சி பெருக்கால் தமிழகத்து முக்கனிகளையும் மற்ற பரிசுகளையும் அள்ளி குவிக்கின்றனர்.
அன்புள்ளவர்களே, இந்த பகுதியில் ஏதாவது புதுமை உண்டா?
தங்கள் ஆட்சியில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளோம் அரசே.
அமைச்சரே, இந்த பகுதியில் ஏதாவது புதுமை உண்டா?
அரசே, கண்ணகி என்ற ஒரு பெண் மதுரையில்.
மன்னவா, அதை சொல்லத்தான் நானும் வந்தேன்.
அப்படியா?
கண்ணகி, கற்புக்கரசி கண்ணகி, அவளை காவிய உருவத்திலே நடமாட விட வேண்டும். அதற்கேற்ற சிற்பி இதோ இளங்கோவடிகள் தான்.
புலவரே, அந்த கண்ணகியின் வரலாற்றை நீங்கள் கூறுங்கள். அதை இலக்கியமாக்கும் பொறுப்பை இளங்கோவடிகள் ஏற்றுக்கொள்ளட்டும்.
அப்படியே ஆகட்டும் அரசே, இளங்கோவடிகளே காப்பித்து ஏற்றட்டும்.
உங்கள் ஆணையை ஏற்றுக்கொண்டு எழுதத் தொடங்குகிறேன் அரசே.
கண்ணகி, அவள் பிறந்த ஊர் சோழ நாட்டின் தலைநகரம் பூம்புகார்.
கண்ணகியின் வரலாறு புலவர் சாத்தனார் அவர்களால் இங்கு கூறப்படுகிறது. காட்சி இரண்டு. கண்ணகி பாண்டிய மன்னனிடம் தன் கணவன் கள்வன் அல்ல என்று மெய்ப்பித்து காட்டும் காட்சி இதோ. கதை மாந்தர்கள் அரசர் பாண்டிய நெடுஞ்செழியன், கண்ணகி, அரசி கோப்பெருந்தேவி, வாயிற்காவலர்கள், அமைச்சர்கள். இடம் அரண்மனை.
ராஜாதிராஜ ராஜ கம்பீர ராஜகுல திலக பாண்டிய நெடுஞ்செழியன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
பெண்ணே, தலைவிரி கோலத்துடன் வந்திருக்கும் நீ யார்?
நில்லம்மா, அரசர் அனுமதியின்றி யாரும் உள்ளே செல்லக்கூடாது.
காவலர்களே, அழுகையும் கண்ணீருமாக ஒருத்தி வந்திருக்கிறாள். உம்மை சந்திக்க வேண்டும் என்று உம் மன்னனிடம் சொல்லுங்கள். உடனே சொல்லுங்கள். சொல்ல மாட்டீர்களா? விலகுங்கள்.
யார்? யார் அது? அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்தில் உள்ளே நுழையும் நீ யார்?
புறாவுக்கு உடல் தந்து புகழ் பெற்று தந்த மன்னவரின் வரலாற்றை, தேர்காலில் மகனையிட்டு நியாயம் காத்த மனுநீதி சோழனின் பெருங்கதையை, நீதியின் இலக்கணமாய் பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகாற்சோழன் பிறந்த இடம் பூம்புகார் எனது ஊர். பெருவணிகன் மாசாத்துவனின் மருமகள். என் பெயர் கண்ணகி.
உன் முறையீடு என்னவோ?
முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மும்முரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடியின் நிழலிலே முத்தமிழை காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமைதனை மூலியாக்க வழிபுரிந்த மன்னவனே, எந்த முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்று முழுவதும் தெரிந்து கொள்க.
நீ யார்?
கண்ணகி. கையில் தனி சிலம்புடன் வந்திருக்கும் கண்ணகி. நீதி வலுவா நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து நீதி கேட்க வந்திருக்கும் கண்ணகி.
என்ன?
பாண்டிய மன்னா, ரோமாபுரியின் பொது மண்டபத்திலே உனது தூதுவர்கள் இருக்கிறார்கள். இதோ பாண்டியத்தின் பேரவையிலே ரோமானிய வீரராகவும் தூதுவராகவும் வீற்றிருக்கிறார்கள். கடல் கடந்து கொடி கட்டி ஆளுகின்ற அந்த கொடிகம்பம் முறிந்து விழ அயல் நாட்டார் இகழ்ந்துரைக்க உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலன் மனைவி நான் என்பதை அறிந்திடுக அரசே, அறிந்திடுக.
ஓ, கோவலன் மனைவி.
ஆம், அவரேதான் அரசே.
சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி.
ஆம், அவரேதான் அரசே.
போதும். யாகாவாராயினும் நாகாக்க மன்னா நாகாக்க. யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? இல்லை இல்லை, அவரை கள்வன் என்று குற்றம் சாட்டிய கயவர்கள் இவர்கள்.
ஆத்திரத்தில் அறிவு கண்ணை மூடிவிடாதே கண்ணகி.
கையும் களவுமாக பிடிபட்டான் உன் கணவன். தமிழகத்தின் நீதி கள்வனை கொல்லாமல் வராது என்பது உனக்கு தெரியுமல்லவா?
நீதியின் இலக்கணம் உரைக்கும் பாதகனே, உனது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுப்பதா நீதி? அல்ல அல்ல, வல்லான் வகுப்பதே நீதி. அதனால்தான் நான் வணங்குகின்ற தெய்வத்தை, என் வாழ்வு கருவூலத்தை சாவு படுகுழியில் தள்ளிவிட்டீர்கள். கொற்றவனே, எண்ணிப்பார். பொது மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோவில் மண்டபத்தோடு முடிந்தது ஏன்? சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெற்றது ஏன்? இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நேர்மை? இதற்கு பெயரா அரசு? இதற்கு பெயரா அரங்காக்கும் மன்னன்?
என்ன கண்ணகி, அன்று உன் கணவன் கையில் இருந்தது அரசி கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
அரசே!
சிலம்பு இல்லை, தேவியாம் என்னுடைய சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ.
நான் குற்றவாளியா?
ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்கள் பெருஞ்சேனை பெரியோர்கள், இவர்களே இப்போது நீதிபதிகள். இவர்கள் உரைக்கட்டும் நல்ல தீர்ப்பு. ஆன்றோர்களே, அவனியெல்லாம் படை கொண்ட பாண்டியன் என்பதற்காக திரையால் அவன் செய்த குற்றத்தை மூடி மறைக்காமல் தாய் மேல் ஆணையாக, தமிழ் மேல் ஆணையாக, தாயகத்து மக்கள் மேல் ஆணையாக தீர்ப்பு கூறுங்கள், நல்ல தீர்ப்பு கூறுங்கள். கோப்பெருந்தேவியின் சிலம்பை கோவலன் திருடினான் என்பது குற்றச்சாட்டு, அதற்கு மரண தண்டனை. அது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு, அதற்கு மன்னன் பொறுப்பு. இது என் வழக்கு.
வழக்கிற்கு என்னம்மா ஆதாரம்?
ஆதாரம் இதோ இந்த சிலம்பு. இதற்கு இணையான மற்றொரு சிலம்பைத்தான் என் மணவாளன் விற்க வந்தான். மா பாவிகள் அவரை கொன்று விட்டார்கள்.
அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு?
அவைகளுள் ஒன்று என்னுடையது.
அதற்கு என்ன அடையாளம்?
அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே. இப்படி நேருக்கு நேர் ஒரு கேள்வி என் கணவனை கேட்டிருந்தால் நீதி வலுவா நெடுஞ்செழியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்குமே, என் கணவனின் உயிரும் தங்கியிருக்குமே.
அம்மா, தேவி அணிந்திருப்பது ஒரு சிலம்பு உன்னுடையது என்று மெய்ப்பித்து காட்டுவாயா?
மெய்ப்பித்து என்ன பயன்? இறந்து போன என் கணவரை எழுப்பி தருவீர்களா? முடியாது. வெட்டுண்ட தலைதனை ஒட்டி தருவீர்களா? முடியாது. ஆனால் ஒன்று, உயிர் போனதால் தொங்கவிட்ட என் கணவனின் தலை போல் உங்கள் தலைகளையும் தொங்க விடுவேன். உங்கள் நீதி போனதா? உங்கள் மானம் போனதா? உங்கள் மரியாதை போனதா? மதுரை பாண்டியா, உனது மனைவியின் பழைய சிலம்பிலே உள்ள பரல்கள் முத்துக்களா மாணிக்கங்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்க பரல்கள்.
அப்படியா? தேவி, இப்படி கொடு.
பார்த்தாயா முத்துக்களை?
ம், அடுத்த சிலம்பு.
மாணிக்கங்கள்?
மாணிக்கங்கள் அல்ல, இரத்த துளிகள். தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற இரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு.
மாணிக்கங்கள்?
ஆன்றோர்களே, அரும்பெரும் சான்றோர்களே, இதற்கு என்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? நியாயம் அழிந்து விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? பாண்டிய நெடுஞ்செழியனின் அறம் மரம் திறம் அத்தனையும் மண்ணோடு மண்ணாக அழிந்து விட்டதா? ஐயோ, ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா நீ வழங்கிய செய்தியை கேட்டு. தமிழ்நாட்டு மறைநூல் திருக்குறள் கேலி பேசுகிறது பாண்டியா நீ வழங்கிய நீதியை கேட்டு. ஆணை சேனை ஆயிரம் ஆயிரம் படை எதிர்த்து வந்தாலும் அண்ணாந்து தலை குனியாமல் நிற்கும் உன் வீரம் எங்கே? உன் கம்பீரம் எங்கே? வெற்றி திருப்பார்வை எங்கே? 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 மன்னா, மாசு படரவும் மாநிலம் திகழவும் பணிபுரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக?
தேவையில்லை.
வேந்தர் குலத்துக்கு இழிவு கற்பிக்க வந்த உனக்கு செங்கோல் எதற்காக?
தேவையில்லை.
மாபாதம் புரிந்த உனக்கு வெண்கொற்ற குடை எதற்காக?
தேவையில்லை.
அழு, என்னை காலமெல்லாம் அழ வைத்த காவலனே அழு. என் கணவனை, கண்ணிறைந்த மணமகனை துடிதுடிக்க கொன்றுவிட்ட பாவியே அழு.
தாயே, உன் கணவன் கள்வன். அவசரத்தில் ஆராயாமல் கொன்று விடுக என்று ஆணையிட்ட நானே கள்வன், நானே கள்வன். தமிழே, தாயகமே, என் தாயே, என்னை மன்னித்து விடம்மா, என்னை மன்னித்து விடு.
அரசே, அரசே,
அரசே, அரசே, ஐயோ அரசே, நீதி தவறியதால் வளைந்த செங்கோலை உங்கள் உயிரையே கொடுத்து நிமிர்த்து விட்டீர்கள் அரசே, நிமிர்த்து விட்டீர்கள். இனி என் உயிர் தங்காது, என் உயிர் தங்காது.
ஆராயாமல் தீர்ப்பளித்த இந்த பாண்டிய மன்னனின் ஆட்சி இதனோடு முடியட்டும். இனிதென செழிக்கட்டும், நீதி மலரட்டும்.
வாயிற்காவலராக சிதார்த், மலைவாழ் மக்களாக லாவண்யா, இளங்கோவடிகளாக ஸ்ரீநிதன், சாத்தனாராக மாதேஷ், மலைவாழ் மக்களாக அன்சிகா ஸ்ரீ, வாயிற்காவலராக யுவன், அமைச்சர்களாக சாய்வர்ஷன் மற்றும் லிங்கேஷ், கோப்பெருந்தேவியாக ரமணி ஸ்ரீ, வேண்மாளாக ஸ்ரீநிதி, பாண்டிய நெடுஞ்செழியனாக மேத்யூ, சேரன் செங்குட்டுவனாக செல்லப்பெருமாள், அமைச்சர்களாக சுபகணேஷ் மற்றும் லிங்கேஷ், தொகுப்பாளராக இளவேனில்.